மறைந்த நாகாலாந்து ஆளுநரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவருமான என்னுடைய நீண்டகால நண்பர் திரு இல.கணேசன் அவர்களுடைய மறைவு மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. நான் அவருடைய கண்ணியமான பேச்சு, ஆங்கிலத்தில் ஹம்பிள்னு சொல்லுவாங்க, அவ்வளோ ஒரு பணிவு, சிறு குழந்தையாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் மதிக்கக்கூடிய ஒரு பாங்கு, எந்த கட்சியாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் எங்களுக்கு இருந்தாலும் கூட எங்களோடு அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேசத்தோடும் பாசத்தோடும் பழகக்கூடிய ஒரு மா மனிதர் இவர். இவர் தஞ்சை மண்ணை சார்ந்தவர், நானும் தஞ்சையை சேர்ந்தவன். அந்த வகையில் எங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கு. தஞ்சை கல்யாண சுந்தரம் ஹைஸ்கூலில் எங்களுக்கு முன்னால் படித்தவர். இன்னைக்கு அரசியலில் பல பேர் பல மாதிரி பேசுகிற காழ்ப்புணர்வோடவும் பேசுவாங்க, சாதாரணமாகவே அதிரடியாகவும் பேசக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருடைய பணிவும் அவருடைய பேச்சும் அவருடைய கண்ணியமும் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயர்வான இடத்துக்கு மணிப்பூர், நாகாலாந்து, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஆளுநராகவும் தமிழ்நாடுக்கு பிஜேபிக்கு மாநில தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. தேசிய அளவில் பொறுப்புகளை வகித்திருக்கிறாரு. அவருடைய பண்பும் இது வந்து எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டுதலாக இருக்கு. அதை அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் இழந்தனருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.